தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். தவக்காலம் 22ஆம் நாள். துன்பக்கிண்ணம் என்பது வெறும் மரணம் அல்ல. என் தந்தையே, நான் குடித்தாலன்றி இத்துன்பக்கிண்ணம் அகல முடியாதென்றால் உமது திருவுளப்படியே ஆகட்டும். மேத்யூ 26:42. உங்களை துன்புறுத்தி கொல்வதற்கென ஒப்புவிப்பர். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். புனித மேத்யூ 10:28 என்று தமது சீடர்களுக்கு போதித்த ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்தில் மேற்கூறிய வசனங்களை உச்சரித்து இறைவனிடம் வேண்டினார் என்று திருமறையில் நாம் படிக்கிறோம். சிலுவை பாடுகளை முன்னறிந்த இயேசு துயரமும் மனக்கலக்கமும் அடைய தொடங்கினார். அவர்கள் மானிட மகனை கொலை செய்வார்கள், ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று நன்கறிந்த நம் ஆண்டவர் துயரமும் மனக்கலக்கமும் அடைந்தது சிலுவையில் தாம் கொல்லப்படுவதற்காக அல்ல என்பது தெளிவானதாகும். நம் ஆண்டவர் நம் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் சாபங்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்தார் என்பது நம் ஆண்டவர் நாம் மீட்பு பெறுவதற்கு மனமுவந்து ஒப்பு கொடுத்ததையே காட்டுகிறது. இயேசுவே சிலுவையில் அறைந்த பின்பு நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. 3 மணி அளவில் இயேசு, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். அந்த இருண்ட நேரத்தில் நம் ஆண்டவர் நமக்காக பாவமானார். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார் என்று திருமறை கூறுகிறது. இயேசு நமக்காக சிலுவையில் சாபமான போது அவர் துன்பத்துடன் சகித்த இறைவனின் கோபாக்கினை தீர்ப்பின் அடையாளம் அந்த இருள் ஆகும். நம் பாவங்களை சிலுவையில் இயேசுவின் மேல் சுமத்தி அவரை விண்ணக தந்தை தண்டித்தார் என்று பேதுரு கூறுகிறார். சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். 1 பேதுரு 2:24. அவர் நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ளார்.
பாவத்தின் கொடுமைகளையும் இறைவனின் கடும் சீற்றத்தையும் இயேசு செலுத்திய விலையையும் தியானிக்கும் நாம் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட கசப்பான துன்ப கிண்ணத்தையும் அதனால் அவர் அடைந்த துயரத்தையும் மனக்கலக்கத்தையும் ஓரளவிற்காவது உணரலாம். எனவேதான் எல்லா காலத்திற்குமான உலக மக்களின் பாவத்தை சுமப்பதினால் சகிக்க வேண்டிய துன்பத்தை உணர்ந்தவராக இயேசு கெத்செமனி தோட்டத்தில் ஜெபித்தார். அவர் வியர்வை பெரும் இரத்த துளிகளைப் போல் தரையில் விழுந்தது. என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்ற விண்ணப்பம் அவருடைய மனித உணர்வில் வெளிப்பாட்டையும் மனித உணர்வு இறை சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. கிருபையினால் இலவசமாக இறைவன் தரும் மீட்பை நாம் இழந்து போகக்கூடாது என்ற அவசரத்தை உணர்ந்தவர்களாகவே நீங்கள் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் மீட்புக்காக உழைத்து வாருங்கள் என்று பவுல் பிலிப்பியர் 2:2 விவிலியத்தில் கூறுகிறார். We ought to speak to people with the same holy reverence that we speak to God, for He hears what we say. Amen.